பருப்பு குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பருப்பு, கேரட், கத்திரிக்காய், ரெண்டு பல்லாரி, தக்காளி பழம், ஒரு பதினஞ்சு பச்சை மிளகாய், காயத்தூள், புளி, பூண்டு, சின்ன சீரகம், மஞ்சள் தூள், உப்பு. புளியை ஊற போட்டு வச்சுக்கலாம். இவ்வளோ தான் பருப்பு குழம்புக்கு தேவையான பொருட்கள். பருப்பை குக்கரில் போட்டு நம்ம களைஞ்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம காய்கறிகளெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது தேவையான பொருட்களை எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். சுத்தம் பண்ணி வச்ச பருப்பு கூட அந்த கட் பண்ண காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். காயத்தூள், சின்ன சீரகம், மஞ்சத்தூள், உப்பு, எல்லா காய்கறிகளும் நம்ம உள்ளே சேர்த்து குக்கரை நம்ம மூடி போட்டு மூணு விசில் நம்ம வைக்கணும். மூணு விசில் வச்சோடனே பருப்பு நல்லா மசிஞ்சிட்டு, எனக்கு கரண்டி வச்சு மசித்தாலே எனக்கு நல்லா மசிஞ்சிட்டு. கரண்டி வச்சு மசியலைன்னா மத்து தேவைப்பட்டால் மத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் பருப்பு கடையும் போது அதை கொஞ்சம் எடுத்து பருப்பு கூட்டு மாதிரி நாங்கள் சாப்பிடுவோம். கடைஞ்சி முடித்தோடனே நாங்கள் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு குழம்புக்கு. அதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சி வச்ச அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி அப்படியே ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அந்த பருப்பு குழம்புக்கு கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் புளி கரெக்டான அளவு இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி உப்பு இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணி இந்த குழம்பு அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்த உடனே இறக்கிடணும் நம்ம. அப்புறம் தாளி தாளிக்க தேவையான பொருட்கள் வந்து கடுகு போட்டு வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை நல்லா போட்டு பொன்னிறம் வந்த உடனே பருப்பு கடையும் போது ஒரு கூட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கூட்டுக்கு கொஞ்சம் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு பருப்பு குழம்புல தாளித்து ஊற்றினா கம கமன் மணக்க மணக்க பருப்பு குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா வரும். நன்றாக சமைத்து நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பருப்பு குழம்பு ரெடி ஆகிட்டு. பருப்பு குழம்புக்கு வெங்காயம் முட்டை, அப்பளம், மோர் வத்தல், சுண்டை வத்தல் இதை வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பருப்பு கூட்டு கூட சேர்த்து வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்.